Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கொண்ட கடலை வச்சு நான்வெஜ் சுவையில் சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு sundalkuzhambu எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வெள்ளை சுண்டல் இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணியும் நீங்கள் குழம்பு செய்யலாம். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் சுண்டலுக்கு அளவாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி இப்போ குக்கரை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு நாலு விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இது வேகட்டும். வேகிற சமயத்தில் நம்ம குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது தான் உங்களுக்கு அந்த நான்வெஜ் டேஸ்ட் வந்து கிடைக்கும் குழம்புல. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, லைட்டாக மட்டும் வதக்கி விட்டால் போதும். வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சது ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான், மசாலா ரெடி. இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த கடாயிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் கையில் எடுத்து அழுத்தும் போது நல்லா இந்த மாதிரி மையிற அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ அடுத்ததான் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வர சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி குழம்பு வச்சிங்கன்னா குழம்பும் நிறைய இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இதுவுமே வீட்டில் அரைச்சது தான். இது சேர்க்கும்போது நல்லா கலர் கொடுக்கும் குழம்புக்கு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயில் வதக்கும் போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் குழம்புக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டலை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சுண்டல் வேக வைக்கும்போது மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச ஜார் இருக்கு இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிட்டா கூட போதும். நீங்கள் இதே மெத்தடை கடாயிலையும் அப்படியே கொதிக்க வச்சும் செய்யலாம். கொதிக்க வைக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். குக்கரில் நம்ம செய்யும்போது சட்டுன்னு வேலை முடிஞ்சிரும். ரெண்டு விசிலுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நான் திறந்துருக்கேங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா மணக்க மணக்க கருப்பு கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிக்கும் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.